வணக்கம் மக்களே, welcome to Mumbai Flavi's டைரியின் அன்பு வணக்கம். சாரிங்க, கொஞ்ச நாளா வீடியோ போட முடியாம ஆயிடுச்சு. ஊருக்கு போனதுனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. சரி, இந்த பொங்கலுக்கு நமது பாரம்பரிய முறைப்படி கருப்பு கவுனி அரிசி சர்க்கரை பொங்கல் தாங்க செஞ்சு காட்ட போறேன். நீங்களும் செஞ்சு அசத்துங்க. நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க, கருப்பு கவுனி அரிசி சர்க்கரை பொங்கல் எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ வாங்க, கருப்பு kavuni arisi sakkarai pongal செஞ்சிடலாம். கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கிறேன். நாட்டு சர்க்கரை நான் எடுத்திருக்கிறேங்க. இப்போ கவுனி அரிசி 250 கிராம் எடுத்திருக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணிட்டு ஓவர் நைட் நான் வந்து ஊற வச்சு வச்சிருக்கிறேன். இப்போ ஊற வச்ச அரிசியை வந்து குக்கரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு கப் அரிசிக்கு 3 கப்பு தண்ணி சேர்த்து நம்ம வேக வச்சிடலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 விசில் வர்ற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிடலாம். ஹையில் வைக்காதீங்க, தண்ணி சீக்கிரமாக வத்திரும், கீழே வந்து அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா ஒரு மத்து வச்சு லேசாக மசிச்சு எடுத்துக்கோங்க. இந்த தோல்லாம் தனித்தனியாக வரணும், அப்போதாங்க டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கடாயில் வந்துட்டு நெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கிறேன். இதில் கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு, கட் பண்ணி வச்சிருக்கிற தேங்காய், அப்புறம் திராட்சை சேர்த்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப வந்துட்டு டீப்பாக ரோஸ்ட் பண்ண வேண்டாம், லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த திராட்சை வந்து கொஞ்சம் பலூன் ஆன உடனே எடுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் பண்ணிட வேண்டாம், லைட்டாக இருக்கும்போதே எடுத்துடலாம். இப்போ இந்த நெய்யில் வந்துட்டு நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற ரைஸை சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறோங்க, இல்லைன்னா தெறிக்கும். இப்போ 150 கிராம் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னும் 50 கிராம் சேர்த்துக்கோங்க, 200 கிராம் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு இன்னும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கைவிடாமல் நல்லா கிளறிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறிக்கலாங்க. அப்படி இந்த நெய் வந்து அப்படியே சைடில் வரணும். நம்ம போட்ட நெய்யெல்லாம் அப்படியே சைடில் வரணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
அப்படி பாருங்க, சைடுலேயே தெரியுது பாருங்க, நம்ம போட்ட நெய்யெல்லாம் அப்படியே சைடில் வந்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு சுக்கு, ஏலக்காய் பவுடர் 1லேருந்து 1.5 டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இல்லாதவங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க, சேர்க்க வேண்டாம். ஃப்ளேவர் பிடிக்கிறவங்க மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே ஸ்டவ்வில் அப்படியே விட்டுறலாங்க. நீங்கள் கருப்பு கவுனி அரிசியில் வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சக்கரை பொங்கல் செஞ்சு பாருங்கள். இப்போ எல்லா இடத்துலையும் அவைலபிளாக இருக்குது. ஆன்லைனில் கூட சுலபமாக கிடைக்குதுங்க. நம்ம பாரம்பரிய முறையான இந்த மாதிரி ஹெல்த்தியான ரைஸ் எல்லாம் வாங்கி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும். நம்மளுடைய ஜென்ரேஷனுக்கும் இதெல்லாம் கண்டிப்பாக காட்டணும். இந்த வருஷம் வந்துட்டு நீங்கள் கருப்பு கவுனி அரிசியில் பொங்கல் செஞ்சு கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கொடுத்து அசத்துங்க. சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்கும். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் கருப்பு கவுனி அரிசி சாப்பிடுங்க. பொங்கலாக சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. கஞ்சி, தோசை, இட்லி நமக்கு எப்படி விருப்பமோ அப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. நல்ல வெயிட் லாஸ் ஆகுங்க. நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் செக் பண்ணியிருக்கிறேன், எனக்கு நடந்திருக்குது. அதனால நான் தைரியமாக சொல்கிறேன். நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொங்கலுக்கு வந்து சூப்பரான ஹெல்த்தியான கருப்பு kavuni arisi pongal எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ நானும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போகிறேன். சூப்பராக இருக்கு பாருங்க, பொல்லு பொல்லுன்னு சூப்பராக இருக்குது. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இனிச்சு அடிக்கடி நான் புது புது வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.